பசுமழவன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஒரு வருட கனவு வந்து தகர்க்கப்பட்டது. நான் வந்து ஒரு ஏம் வச்சுருந்தேன். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருடம் ஒரு இருபத்தைந்து இல்லைனா இருபது சிறுவடை வச்சு ஒரு வருடம் முழுக்கவே முட்டைகளை எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது எதனா ஒரு கோழி வந்து ஒரு நாளைக்கு முட்டை இட்டால் நான் வந்து ஒரு அளவுக்கு சக்ஸஸான என்னோடய ஃபார்ம் நடத்திட்டுருக்கேன்ட்டு ஒரு இது வந்து நம்பிக்கை வந்து நான் ஆரம்பித்தேன். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஏப்ரல் மிட்டில் வந்து என்னோடய பண்ணையில் வந்து முட்டைகளை வைக்க கோழிகள் ஸ்டார்ட் பண்ணிச்சு. ஸோ அந்த ஏப்ரல் மிட்லேருந்து இன்ன வரைக்கும் எனக்கு வந்து ஒரு நாள் கூட முட்டை இல்லாமல் இருந்த நாளே கிடையாதுன்னே சொல்லலாம். அதாவது ஏதாவது ஒரு கோழி என்னைக்காவது ஒரு முட்டை வச்சிருவோம். ஸோ அந்த கோழி முட்டை வைக்கலனா வாத்து நான் ஒரு மூணு வாத்து பக்கமாக வளர்த்துட்டு இருந்தேன். அந்த வாத்து ஏதாவது முட்டை வச்சனால என்னோடய ஃபார்ம் வந்து அப்படியே அந்த கண்டினியூவாக ரன் ஆகிட்டே வந்தது. ஸோ இதனால் எனக்கு வந்து அந்த முட்டையினோட வீதம் வந்து ஓரளவுக்கு மேனேஜ் ஆகிட்டே இருந்தது. திடீர்னு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய போன பதிவுலேயே சொல்லியிருப்பேன், என்னோடய மூணு பெண் வாத்தை வந்து ஒரு நாய் கடிச்சிருச்சுன்ட்டு. ஸோ அந்த மூணு பெண் வாத்தை ஒரு நாய் கடிச்சனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வாத்து வந்து முட்டையிற ஒரு முட்டையிற வாத்து வந்து எல்லாமே போயிடுச்சு. ஸோ அதுக்காக நான் வேறு பேர் தான் வாங்கிட்டு வந்து விட்டுருந்தேன். அது இன்னும் முட்டை வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டாவது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கோழிகளை வந்து நான் செட் பண்ணி வச்சுருந்தேன். மூணு கோழி அடையில் இருக்கும், மூணு கோழி முட்டையிட்டு இருக்கும், மூணு கோழி வந்து குஞ்சை மேய்ச்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தேன். திடீர்னு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோழி பக்கமாக குஞ்சு மேய்க்க கிளம்பிடுச்சு. நான் ஒரு கோழிக்கு அடை வச்சுருந்தேன். அதில் நாலு கோழி போய் ஒன்றா படுத்து எட்டு கோழி கோழி குஞ்சை ஒரு நாலு கோழி பக்கமாக மேய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அடைப்படுக்கிற கோழியும் நாலு கோழி பக்கமாக எக்ஸ்ட்ரா அடைப்படுத்துச்சு. ஸோ இதில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆறு பத்து கோழி இதில் போயிட்டதுனால மிச்சம் இருக்க கோழிகள் இன்னும் முட்டை வைக்காத கோழிகளும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ இதனால் எனக்கு ஜான் ரெண்டு அன்னைக்கு என்னோடய முட்டையினோட கனவு வந்து தகர்க்கப்பட்டது. ஸோ இதை நான் இதில் சொல்லி ஆகணும்னு தான் நான் இந்த வீடியோ பதிவே போட்டேன். ஸோ இதனால் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களோட ஏம் என்னன்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க கோல். ஸோ அதுக்கேற்ற மாரி உங்களோட பயணத்தை வந்து நகர்த்திக்கிட்டே போகணும். ஸோ என்னோடய ஏம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வருடம் முழுக்க ஒரு இருபது தாய் கோழினா இருபத்தஞ்சி தாய் கோழி வைத்து முட்டை எடுத்துக்கிட்டே இருக்கணும்னு தான் என்னோடய பிளான் இருந்தது. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, போன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டு அன்னைக்கு என்னோடய கனவு வந்து தகர்க்கப்படுது. ஸோ இனி நான் ஃபஸ்ட்லேருந்து, அதாவது ஒரு ஆறு இல்லைனா ஏழாம் தேதி வந்து ஒரு கோழி முட்டைக்கு வரா மாரி இருக்குது. ஸோ அன்னையிலேருந்து தான் திருப்பி ஒரு ரீஷெடியூல் மாரி எனக்கு வந்துட்டுருக்கு. ஸோ நான் ஒரு வருடம் பட்ட கனவை பட்ட உழைப்பு மொத்தமே எனக்கு வீணான மாரி எனக்கு ஒரு ஃபீலிங் வந்தது. ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு ஏமே தான். ஸோ முட்டையை வந்து நான் எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு தான் என்னோடய கனவே. ஸோ அந்த கனவு பார்த்திங்கன்னா தகர்க்கப்பட்டது. ஸோ நான் வேறு ஒரு வீடியோ பதிவில் நாட்டுக்கோழியோட வாத்தை வளர்க்க சொல்ல என்ன லாபம் உங்களுக்கு கிடைக்கும், என்ன மாதிரியான ஒரு வருமானம் எடுக்கலாம் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி நண்பர்களே.